பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல உள்ளதாக சுப்ப முஸ்லிம் அமைப்பின் தலைவர் டாக்டர் கே எல் எம் ரயீஸ் தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கடந்த ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் தனது பெயர் சேர்க்கப்பட்டமை தொடர்பாக ஒரு சுருக்கமான மற்றும் பொறுப்பான விளக்கத்தை வழங்க விரும்புகின்றேன். நான் எந்தவித வன்முறை, தீவிரவாத அல்லது சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட்டதில்லை என்பதையும், பயங்கரவாதம் தொடர்பான எந்த குற்றச்சாட்டிலும் எனக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டதோ அல்லது தண்டனை விதிக்கப்பட்டதோ இல்லை என்பதையும் தெளிவாக தெரிவிக்கின்றேன். இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலில் வெளிப்படையான சில உண்மை தவறுகள் காணப்படுகின்றன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள சூப்பர் முஸ்லிம் என்ற பெயரில் இலங்கையில் எந்த அமைப்பும் இல்லை. சஹாபி தரீகா என்ற சொல் நபியவர்களின் தோழர்களான சஹாபாக்களின் வழிமுறையை மட்டுமே குறிக்கின்றது. இது ஒரு அமைப்போ தீவிரவாத குழுவோ அல்ல, மாறாக பொதுவான இஸ்லாமிய நம்பிக்கையை பிரதிபலிக்கின்றது. அரசிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்பு விவரங்களிலும் தவறுகள் உள்ளன. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் ஒன்று எனக்கு சொந்தமானதல்ல. மேலும் குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளம் அல்லது ஆன்லைன் இணைப்புடன் எனக்கு எந்தவித தொடர்பும் அல்லது அறிவும் இல்லை. இவ்வாறான தவறுகள் தீவிரமான கவலைக்குரியவையாகும். இந்த நிலைமை தவறான தகவல்கள் அல்லது தவறான அடையாளம் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எனது பக்கமிருந்து நிரூபிக்கப்பட்ட எந்த செயல்பாட்டினாலும் ஏற்பட்டதல்ல. இந்த விடயம் எனது மரியாதைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தொழில்முறை செயல்பாடுகளுக்கும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே நான் சரியான சட்ட நடைமுறைகளின் மூலம் சட்ட நிவாரணங்களை நாடியுள்ளேன். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் முறையான மனுக்களை சமர்ப்பித்துள்ளேன். நான் சட்டத்தையும் அரசியலமைப்பையும் இலங்கை நீதித்துறையையும் முழுமையாக மதிக்கின்றேன் என்பதை வலியுறுத்த விரும்புகின்றேன். எனது விளக்கங்களையும் ஆவணங்களையும் நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பித்து அதன் தீர்ப்பை மரியாதையுடன் எதிர்பார்க்க உள்ளேன். ஊகங்களை தவிர்த்து சட்ட நடைமுறைகளுக்கு மரியாதை செலுத்துமாறு பொதுமக்களையும் ஊடகங்களையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டார்.